வீ.ழ்ந்த.து அமெரிக்கா, மரண பயத்தில் இஸ்ரேல். ஒரு கப்பலை கூட விடமாட்டோம், பாலஸ்தீன காசாவிற்கு அமைதி திரும்பும் வரை நாங்கள் ஒரு கப்பலை கூட விடமாட்டோம் என்று சொல்லி ஹூதிகள் ஒவ்வொரு கப்பலாக அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். வல்லரசு நாடு என்று சொல்லக்கூடிய வல்லரசு, விஜயகாந்த் வல்லரசுன்னு ஒரு படம் நடிச்சார். இனி அந்த வல்லரசு படம் தான் பார்க்கலாமே தவிர வல்லரசு நாடுன்னு வெளியே சொல்லிக்கிற முடியாது. இடையில பூந்து புரோக்கர் வேலை பார்க்கறது தான் அமெரிக்கா. இப்போ ஏஜென்ட் வேலை பார்க்குற நீ இன்னைக்கு என்ன ஆகி போச்சு?
சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ உடனடி தொடர்பிற்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. 10 நாடுகளிடம் உதவி கேட்டிருக்கிறது அமெரிக்கா. 10 நாடுகள்கிட்ட உதவி கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே இங்கிட்டு அடி, ஒரு கப்பல் அடி. இப்படி ஹூதிகள் இவர்கள் வந்து கடுமையான முறையிலே, அதாவது ஹிஸ்புல்லா கூட ஒரு சில சமயங்களில் கொஞ்சம் கொஞ்சம் திணறினாங்க. ஆனால் ஹூதிகள் வந்து டெக்னிக்காக பொருளாதார ரீதியாக இவங்களுக்கு அடி கொடுக்கணும். அவங்க ஹமாஸ் படை வந்து உள்ளுக்குள்ளே இறங்கி டெனல்ஸ் மூலமாக எலி மாதிரி வெளியில் ஓடியாந்து அடிச்சுட்டு டக்குன்னு எலி மாதிரி பொந்துக்குள்ளே போயிடுறாங்க. ஒன்றுமே தெரியல, அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. அப்போ கப்பல் வழியாக அவங்க வரும்போது நம்ம கப்பலை அடிக்கணும். கரெக்டான இடத்துல நின்றுக்கிட்டாங்க. சவுதி கரெக்டாக பாதுகாப்பாக இருக்குது. சவுதி அவங்களாலே ஒன்றும் செய்ய முடியல. அப்போ 10 நாடுகளிடம் உதவி கேட்கக்கூடிய அளவிற்கு வல்லரசு நாடு என்று சொல்லக்கூடிய வல்லரசு, விஜயகாந்த் வல்லரசுன்னு ஒரு படம் நடிச்சார். இனி அந்த வல்லரசு படம் தான் பார்க்கலாமே தவிர வல்லரசு நாடுன்னு வெளியே சொல்லிக்கிற முடியாது. ஏன்னா சீச்சி வெக்கக்கேடு தூ தூ மானக்கேடுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு குழுவை அழிக்க 1,00,000 பேர் தான் அவங்க இருக்கிறாங்க. 1,00,000 பேரை அழிக்க முடியாது அவங்களால. 10 நாடுகள்கிட்ட ஐயா பிச்சை போடுங்க ஐயா, 10 வீடுல பிச்சை, அதாவது பசிக்கும். அப்போ உடலுக்கு ஆற்றல் தேவை. ஆற்றல் தேவைன்னா உணவு தேவை. உணவு தேவைன்னா பலகீனமானவன் என்ன செய்வான்? 10 வீட்டில் பிச்சை எடுத்து பொழப்பான். அப்போ பலகீனமானவன் என்ன செய்வான்? பசிக்குதா ஐயா பிச்சை தாங்க, அம்மா பிச்சை தாங்க, சாமி பிச்சை தாங்க அப்படின்னு சொல்லி பல வகையில் சொல்லி பிச்சை எடுப்பான். ஏன்னா அவன் பலகீனமானவன் காட்டிக்கிட்டான். நீ பலம் பொருந்தியவன், நீ யாரை வேணாலும் அடக்கி ஆளலாம். உலகத்தில் நீ தான் வல் அரசு, நீ தான் மிகப்பெரிய, எல்லாருமே சிற்றரசு, நீ தான் வல்லரசு, பேரரசு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறாய். உலக நாடுகளை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறாய். புரோக்கர் வேலை பார்க்குற, எண்ணெய்களை வந்து ஒழுங்கு அந்தந்த மக்களுக்கு கொடுக்க விடாமல் இடையில பூந்து புரோக்கர் வேலை பார்க்கறது தான் அமெரிக்கா. இப்போ ஏஜென்ட் வேலை பார்க்குற நீ இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, நீ தான் வந்து கப்பலை கொடுத்த. அப்போ இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா 10 நாடுகளிடம் உதவி கேட்கக்கூடிய அளவிற்கு அவன் பயப்படுவாங்களா?
Hu.திகள் பயப்பட மாட்டாங்க, பயப்படுவாங்க. யாருக்கு பயப்படுவாங்கன்னா அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கு பயப்படுவாங்க, படைத்த இறைவனுக்கு பயப்படுவாங்க, மரணத்துக்கு பயப்பட மாட்டாங்க. மண் எங்களை விட்டு போகுதேன்னு பயப்பட மாட்டாங்க. உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். காசாவில் அமைதி திரும்பும் முறை நீ செங்கடலாவது சங்கடலாவது எல்லா கடலையும் நாங்கள் மண்ணை போட்டு மூடிடுவோங்கிற கதையா என்ன, நாங்கள் அமைதி திரும்பும் முறை அடித்து கொண்டே இருப்போம் என்று சொல்லி அடுக்கடுக்காக கப்பல்களை நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் கொடுக்குற கப்பல் பூராமே நாங்கள் இனிமேல் எங்களுடைய கப்பல் அனுப்ப மாட்டோம்ப்பா, நாங்கள் பொருள்களை அனுப்ப மாட்டோம்ப்பா, ஏன்னா இவங்க அடிச்சிட்டாங்கன்னா அங்கிட்டு சுற்றியும் போக முடியாது, 30 நாள் ஆகும். சுற்றி போனாலும் அங்கே என்ன இருக்குது, கடல் கொள்ளையர்கள்ட்ட இருந்து நட்டமாயிரும். ரெண்டு கடல் கொள்ளையர்கள்ட்ட இருந்து அந்த கப்பலை காப்பாற்றணும், அவங்க பாதி ஆட்டையை போட்டுருவாங்க, அதுக்கு நாங்கள் அனுப்பாமல் இருந்துடலாம் என்று சொல்லி சொன்ன உடனே என்ன ரேட்டு ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த வெண்ணெய்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா 10 நாடுகிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. 10 பாத்திரம் தேய்ச்சி பொழைக்கிற கதையா 10 நாடுகள்கிட்ட நாங்கள் வந்து உங்களை அழிக்க போகிறோம். Hu.திகளை அழிக்கிறதுக்கு 10 நாடுகள்கிட்ட உதவியா, உன்கிட்ட ஆயுதம் போல இருக்குது, எல்லாமே இருக்குதுல்ல. அப்போ அமெரிக்கா ஏன் முடியலை அப்படின்னா அமெரிக்கா அவ்வளவுதான். வெளியில் காட்டின இன்னைக்கு வந்து அமெரிக்காவினுடைய அந்த ஆயுத பலத்தை Hu.திகள் தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். அதே மாதிரி இஸ்ரேல் நாங்கள் தான் வந்து டெக்னிக்கல் டெக்னாலஜி ஐடியாவில் நாங்கள் தான் வந்து தேர்ச்சி உடையவர்கள் என்று சொன்னதை வந்து தேரெடுத்து தெருவில் விட்ட கதையாக ஹமாஸ் அங்கே போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே என்னென்னா Hu.திகள் அமெரிக்காவுக்கு மரண அடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், இஸ்ரேலுக்கும் அடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ பொருளாதார ரீதியாக ஒரு அடி இந்த சைடு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, இங்கே பணம் தீர்ந்து கொண்டே இருக்கிறது. இங்கே வந்து போராட்ட ரீதியாக அடி, ஆயுதங்கள் ரீதியான அடியை இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னாக்க இந்த இராணுவத்தை அடித்து நொறுக்கி கொண்டு இவர்கள் இங்கே ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் அல்லாஹ்வுடைய அருளால் இவர்கள் இருவருமே படைத்த இறைவனுக்கு மாத்திரம் பயப்படுவதால், படைத்த இறைவனை மாத்திரம் நம்பி இருப்பதால், அங்கே உள்ள பணிபுரியக்கூடிய ஆட்கள் அனைவருமே பணத்திற்காக பணிபுரியவில்லை, ஒரு உரிமைக்காக பணிபுரிகிறார்கள். வெற்றி வர வேண்டும், இல்லையேல் வீர மரணத்தை நாம் அடைய வேண்டும். இப்படியாக ஒரு வேலைகளை இரண்டு புறத்திலும் இருந்தும், அதே மாதிரி மித்த மித்த சின்ன சின்ன குழுக்கள்லாம் இருக்குதுல்ல, அவங்களும் இது போன்று இருப்பதால் தான் அவர்கள் அடுக்கடுக்கான வெற்றிகளை அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போ பாருங்க, இன்றைக்கு வந்து உலகத்து ஆசை இவங்களுக்கு வந்து உலகத்தில் வந்து ஆளணும், உலகத்தில் வந்து இந்த ஆட்சியை பிடிக்கணும், நாட்டை பிடிக்கணும் என்று சொல்வருடைய நிலைமை எல்லாமே என்னன்னா இன்னைக்கு தவிடுபடியாக போயிருக்கிறது. கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய அருளால் இஸ்ரேல் தோல்வியை தழுவும், அமெரிக்கா மண்ணை கவ்வும், ஹமாஸும் ஹூதிகளும் வாழ்வாங்கு வாழும். அந்த நாட்டை மீட்டெடுக்கும் வரை அவர்கள் கண்டிப்பாக களத்தில் நின்று போராடக்கூடிய ஆற்றலை படைத்த ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி நாம் நிறைவு செய்கிறோம். அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.